வணக்கம். எங்களுடைய இந்த விரிவான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம்.
இன்னைக்கு நாம உங்ககிட்ட இருந்து வந்த சில குறிப்புகளை பார்க்க போறோம். இது வந்து ஓஷோவோட ஒரு சொற்பொழிவோட சாராம்சம்.
ஆமாம்.
இதுல போதிசத்வ நிலை, கருணை, அப்புறம் வந்து அக்கறைக்கும் தலையீட்டுக்கும் என்ன வித்தியாசம், சாப்பாடு பழக்கம், சரணடைதல், மனமற்ற நிலைன்னு நிறைய ஆழமான விஷயங்கள் இருக்கு.
ம் நிறைய இருக்கு.
நம்ம நோக்கம் என்னன்னா, இதுல இருக்கிற முக்கியமான புரிதல்களை, சில சமயம் கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கிற கோணங்களை உங்களுக்கு தெளிவுபடுத்துறது தான். வாங்க, இதுக்குள்ள கொஞ்சம் ஆழமா போவோம்.
நிச்சயமா.
சரி, முதல் கேள்வியே கொஞ்சம் சவாலா இருக்கு. போதிசத்வர்னா என்ன, நான் அதை நம்பல அப்படின்னு ஒருத்தர் கேக்குறார்.
ம்
ஓஷோவோட பதில் இன்னும் சுவாரஸ்யமா இருக்கு. அவர் இத நான்சென்ஸ், அதாவது புலன்களுக்கு அப்பாற்பட்டதுன்னு சொல்றார். இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? கொஞ்சம் குழப்பமா இருக்குல்ல?
ஆமா, அந்த நான்சென்ஸுங்கிற வார்த்தையை கேட்டோடனே தப்பா தான் தோணும். ஆனா ஓஷோ அதை பயன்படுத்துற அர்த்தம் வேற.
ஓ, என்ன அர்த்தம்?
சென்ஸ்னா புலன்கள், நான்சென்ஸ்னா புலன்களுக்கு அப்பாற்பட்டது, அதாவது மனசோட தர்க்கத்துக்கு எட்டாததுன்னு அர்த்தம். இது நம்பிக்கை விஷயமே இல்லைங்க, முழுக்க முழுக்க அனுபவம்.
அனுபவமா?
ஆமா, இப்போ ஒரு சின்ன குழந்தைகிட்ட போய் காதல்னா என்னன்னு விளக்க முடியுமா?
கஷ்டம்தான், புரியாது அதுக்கு.
அதேதான் அந்த குழந்தைக்கு அந்த உணர்வோட வாசனை, அந்த தன்மையே இன்னும் வரல. அது எப்போ வருதோ அப்போதான் புரியும். அது வரைக்கும் வெறும் வார்த்தை தான். அதே மாதிரி தான் இதுவும். நம்மகிட்ட இருக்கிற ஆசை, காமம், காதல், இதுக்கெல்லாம் ஒரு ஆற்றல் இருக்கு இல்லையா?
ஆமா.
ஓஷோ என்ன சொல்றாருன்னா, வாழ்க்கை ரொம்ப இயல்பா போனா, எந்த அடக்குமுறையும் இல்லாம ஒரு குறிப்பிட்ட வயசுல, அதாவது சாவுக்கு ஒரு பதினாலு வருஷம் முன்னாடி, அந்த பாலியல் ஆசை தானாவே மறைஞ்சிடுங்கிறார்.
தானாவேவா?
ஆமா, பிறக்கிற எதுவும் இறக்கும், தொடங்குற எதுவும் முடியும். அது மாதிரி தான் இதுவும்.
சரி, அப்போ அந்த ஆசை மறைஞ்சா அந்த சக்தி, அந்த எனர்ஜி என்ன ஆகும்? சும்மா இல்லாம போயிடுமா?
அதுதான் இல்ல, சக்தி அழியாது இல்லையா, அது உருமாறும். அந்த பாலியல் திசையில போக வழி இல்லாதப்போ அந்த ஆற்றல் வந்து மேல் நோக்கி எழுந்து கருணையா மாறுது.
கருணையா? கருணா.
ஆமா, இது பரிதாபம் இல்ல, இது ஒரு விதமான பேரன்பு, பொங்கி வழியிற ஆற்றல். இதுதான் போதிசத்துவ நிலைங்கிறாரு.
ஓ, அப்போ அது ஒரு ஆளோ பதவியோ இல்ல, ஒரு நிலை.
கரெக்ட். ஆற்றல் நிரம்பி வழியும் போது அதை ஷேர் பண்ணாம இருக்க முடியாது. ஒரு பூ வாசனை பரப்புற மாதிரி, மேகம் மழைய பொழியிற மாதிரி.
அவங்க ஞானத்தை அன்பு கொடுக்கணும்னு நினைப்பாங்களா?
ஆமா, மத்தவங்க அதை ஏத்துக்கிட்டா அவங்க தனக்கு உதவி செய்யறதா அந்த நிலையில இருக்கிறவங்க உணர்வாங்க.
கேட்கவே ரொம்ப உயர்வா இருக்கு. ஆனா இந்த நிலைக்கு வர்றதுக்கு முன்னாடியே இத பத்தி ஏன் தெரிஞ்சுக்கணும்? அப்போ பாத்துக்கலாமே.
நல்ல கேள்வி. இதுல ஓஷோ ஒரு முக்கியமான எச்சரிக்கையை தராரு.
எச்சரிக்கையா?
ஆமா, அந்த உச்சகட்ட அனுபவம், அந்த பேரானந்தம் வரும்போது அதை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு தெரியலன்னா அந்த ஆனந்தமே பெரிய பாரமா வேதனையா மாறிருங்கிறாரு.
அப்படியா?
ஏன் சில சமயம் அது ஒரு மாதிரி பைத்தியம் பிடிக்கிற நிலைமைக்கு கூட கொண்டு போயிடலாம். சூஃபிகள்ல மஸ்தாக்கள்னு சொல்றவங்களும் நம்ம இந்து மரபுல சில ஞானிகளும் கூட அப்படி பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்றாரு.
ஆனா பௌத்தத்துல அப்படி இல்லையா?
ரொம்ப கம்மி. ஏன்னா புத்தர் ரொம்ப விஞ்ஞானபூர்வமா ஸ்டெப் பை ஸ்டெப்பா இந்த பாதைக்கான வழிகாட்டுதல், முன்னேற்பாடுகள் எல்லாத்தையும் தெளிவா சொல்லியிருக்காரு.
ஓஹோ.
அதனால போதிசத்துவ நிலைங்கிறது புத்த நிலைக்கு முந்தின அவசியமான ஒரு படி, ஒரு சேஃப்டி மெக்கானிசம் மாதிரி. அந்த ஆற்றல் வரும்போது குழம்பாம இருக்க இது உதவும்.
அடைப்பா, போதிசத்வ நிலையே ஒரு பாதுகாப்பு ஏற்பாடா பாக்குறது ரொம்ப புதுசா இருக்கு. சரி, இதுல இருந்து நம்ம அன்றாட வாழ்க்கைக்கு வருவோம். அடுத்த கேள்வி.
ம்
மத்தவங்க மேல காட்டுற அக்கறை எப்போ தலையீடா மாறுது? இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச பிரச்சனை தானே, குடும்பத்துல, நண்பர்கள் கிட்ட.
ஆமா, நிச்சயமா. இதுக்கு ஓஷோவோட பதில் ரொம்ப ஷார்ப். எப்போ உங்க சித்தாந்தம் உள்ள வருதோ அப்போ அது தலையீடா மாறுது.
சித்தாந்தமா? ஐடியாலஜி.
ஆமா. உதாரணத்துக்கு ஒரு அம்மா குழந்தைய பாத்துக்கறாங்க. சாப்பாடு, அன்பு, பாதுகாப்பு தேவை. இது அக்கறை. ஆனா எப்போ அந்த அம்மா நீ இந்த மதம் தான் ஃபாலோ பண்ணணும், நீ டாக்டர் தான் ஆகணும், நான் சொல்ற கட்சிக்கு தான் ஓட்டு போடணும்னு அவங்க கருத்து, அவங்க லட்சியம், அவங்க எதிர்பார்ப்ப குழந்தை மேல திணிக்கிறாங்களோ,
அப்போ அது தலையீடா மாறிடுது.
அதேதான். குழந்தைய அதோட இயல்போட வளர விடணும், எதிர்பார்ப்பு இல்லாத அன்பு கொடுக்கணும். அதுதான் உண்மையான அக்கறை.
நிபந்தனை இல்லாம அன்பு செய்யறது.
ஆமா. எங்க கண்டிஷன் வருதோ, நீ இப்படி செஞ்சாதான் எனக்கு பிடிக்கும்னு வருதோ, அங்க அந்த உறவு ஒரு பிசினஸ் மாதிரி ஆயிடுது.
ஆமா, அது உறவை நஞ்சாக்கிடும் இல்லையா?
கரெக்ட். ஓஷோ சொல்றாரு, நிபந்தனை இல்லாத அன்பும் ஏத்துக்கிற தன்மை இருந்தாதான் அந்த உறவு அழகா இருக்கும். இல்லனா குழந்தைங்க வளர்ந்த பிறகு பெத்தவங்கள மன்னிக்கவே முடியாதுன்னு சொல்றாரு.
இது ரொம்ப ஆழமான விஷயம். நம்ம சித்தாந்தத்தை தாண்டி பார்க்கணும். சரி, அடுத்தது சாப்பாடு. ஆசிரமத்துல ஏன் அசைவம் சாப்பிட விட மாட்டேங்கிறாங்கன்னு கேக்குறாங்க. இது மத நம்பிக்கை சம்பந்தப்பட்டதா?
இங்கேயும் ஓஷோவோட பதில் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. இது மதம் சம்பந்தப்பட்டதோ ஆன்மீகம் சம்பந்தப்பட்டதோ இல்லையா, இது முழுக்க முழுக்க அழகியல் சார்ந்ததுங்கிறார்.
எஸ்தட்டிக்ஸ் அப்படின்னா?
அழகியலா. அதாவது ஒருத்தர் நான்வெஜ் சாப்பிட்டாலும் ஞானம் அடைய முடியும். இயேசு, ராமகிருஷ்ணர்னு உதாரணம் சொல்றார். அது ஞானத்துக்கு தடை இல்லை. ஆனா அது ஒருத்தரோட அழகியல் உணர்வுல இருக்கிற குறைபாடை காட்டுதுங்கிறார்.
ஆனா
ஒரு உயிரை கொன்னு அதோட உடம்ப சாப்பிடுறது நாகரிகம் இல்ல, அழகு இல்லைன்னு சொல்றார்.
இவ்ளோ காய்கறி பழம் இருக்கும்போது எதுக்கு கொல்லணும்னு கேக்குறாரு போல.
ஒரு மனுஷனை கொல்றதும் மிருகத்தை கொல்றதும் ஒண்ணுதாங்கிறார். ஆனா சரக்கு அடிக்கிறது வேற விஷயம்னு சொல்றாரு.
அப்படியா?
ஆமா, அது புளிச்ச பழச்சாறு, உமர்கயா மாதிரி கவிஞர்களுக்கு ஹெல்ப் பண்ணிருக்குன்னு ஒரு ஜாலியா சொல்றாரு.
சரி சரி.
அப்புறம் இந்த கேள்வியை கேட்டவர் சின்மயா இந்தியாவா இருக்கலாம், இந்தியால பலர் பரம்பரையா சைவம், அதனால அசைவம் சாப்பிட ஒரு அடக்கப்பட்ட ஆசை இருக்கலாம், அதான் கேக்குறான்னு யூகிக்கிறாரு.
அப்போ இது தியானம், அன்புக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லையா?
நேரடி சம்பந்தம் இல்ல. ஆனா இது ஒருத்தரோட பண்படாத தன்மைய, ஒரு மாதிரி கச்சா தன்மையை காட்டுதுங்கிறார். புனித பிரான்சிஸ் மாதிரி விலங்குகிட்ட காட்டின அன்பு இயேசு, முகமது கிட்ட அந்த அளவு இல்லைன்னு சுட்டி காட்டுறார்.
ஓஷோவோட கருத்து என்னன்னா, தியானம், அன்பு, கருணை, கலை, அழகியல்னு எல்லாம் சேர்ந்து வளரணும். அப்போதான் முழுமையான வளர்ச்சி. அதனால அசைவம் தவிர்க்கிறது ஒரு அழகியல் தேர்வு, ஆன்மீக கட்டாயம் இல்ல.
ம், இதுவும் ஒரு புது பார்வை. ஆன்மீகத்தை விட அழகியல சொல்றது யோசிக்க வைக்குது. சரி, அடுத்த கேள்வி. உங்ககிட்ட சரணடைதல்னா என்ன?
ம்.
சரணடைதல்னாலே நம்ம கிட்ட இருக்கிறத எதையோ இழக்க போறோம்னு ஒரு பயம் வருமே.
இங்கதான் ஓஷோ ஒரு சூட்சுமத்தை சொல்றார். நீங்க சரணடைகிறது உங்ககிட்ட உண்மையில இல்லாத ஒண்ணுதானா?
இல்லாத ஒன்றையா? அது என்ன?
நான் என்ற தனிப்பட்ட அகந்தை, ஈகோ, அது ஒரு மாயைங்கிறார். நாம பிரபஞ்சத்திலிருந்து தனியா இல்ல, அந்த தனிங்கிற எண்ணத்தை தான் சரண்டர் பண்ண சொல்றார்.
அப்போ நாம எதையும் இழக்கிறது இல்லையா?
இல்லவே இல்ல. ஒரு கனவுல இருந்து முழிக்கிற மாதிரி. கனவு போனா எதையாவது இங்க இழந்ததா நினைப்போமா?
இல்ல, நிஜத்துக்கு வரோம்.
அதேதான். அகந்தைங்கிற கனவு கலையும் போது நீங்க உங்க உண்மையான இயல்புக்கு, அந்த பிரபஞ்சத்தோட ஒன்றிப்புக்கு திரும்புறீங்க. உங்க அகந்தைய அவர் எடுத்துக்கல, நீங்க நீங்களா மாறுறீங்க. இது இழப்பு இல்ல, பெரிய லாபம்.
ஓ, அப்போ பயப்பட தேவையில்ல. சரி, இதுக்கு நடுவுல ஒரு சின்ன கேள்வி. புத்தர் காலத்துல ஓஷோ இருந்தாரான்னு கேட்டிருக்காங்க.
ஆமா, அதுக்கு ஓஷோ ரொம்ப ரகசியமா, ஆமா, ஆனா யாருக்கிட்டயும் சொல்லாதீங்க அப்படின்னு சொன்னதா குறிப்பு இருக்கு. சரி, இதை அப்படியே விட்டுட்டு அடுத்ததுக்கு போவோம்.
<laughs> சரி, அடுத்த கேள்வி கொஞ்சம் யோசிக்க வைக்குது. புத்தர் சொன்னதா சொல்ற தூய எண்ணத்தோட செயல்பட்டா மகிழ்ச்சி நிழல் போல தொடரும். இதுக்கும் ஓஷோ சொல்ற மனமற்ற நிலைக்கும் என்ன சம்பந்தம்? ரெண்டும் முரண்பாடா தெரியுதே. தூய எண்ணமும் மனசுதானே.
கரெக்ட். இங்க ஓஷோ மனசோட மூணு நிலைய விளக்குறார். ஒன்னு, தீய மனம், ஈவில் மைண்ட். இது அடுத்தவங்களுக்கு கெடுதல் பண்றதுல, துன்பத்தை உருவாட்டுறதுல சந்தோஷப்படும்.
ம்.
இதுக்கு புத்தர் சொன்ன மாதிரி துன்பம் நிழல் மாதிரி வரும். ரெண்டாவது புனித மனம், ஹோலி மைண்ட். இது நல்லது நினைக்கும், உதவும், மத்தவங்கள சந்தோஷமா பார்க்கறதுல சந்தோஷப்படும்.
இதுக்கு மகிழ்ச்சி நிழல் மாதிரி வரும்.
ஆமா, இது தீய மனசை விட எவ்வளவோ மேல். ஆனா இங்கேயும் ஒரு பிரச்சனை இருக்கு. எங்க சந்தோஷம் இருக்கோ அங்க அதோட மறுபக்கம் துக்கமும் இருக்கும். புனிதம் இருந்தா அதோட எதிர்மறையும் இருக்கும்.
ரெண்டும் ஒன்னோட ஒண்ணு சேர்ந்ததா?
ஆமா, இருட்டு இருந்தாதான் வெளிச்சம் தெரியும். கருப்பு போர்டுல தான் வெள்ளை சாக்பீஸ் தெரியும். சந்தோஷமும் துக்கமும் அப்படிதான்.
அப்போ மூணாவது நிலை என்ன?
அதுதான் மனமற்ற நிலை, நோ மைண்ட். இது நல்லது கெட்டது, இன்பம் துன்பம், புனிதம் அபுனிதம் இந்த ரெண்டு எதிர்நிலைகளையும் தாண்டினது.
ஓ, அங்க என்ன இருக்கும்?
அங்க போராட்டம் இல்ல, முழுமையான அமைதி, சலனமில்லாத தன்மை. ஓஷோ சொல்றாரு, சந்தோஷம் கூட ஒரு மாதிரி பரபரப்பு தான், ஒரு காய்ச்சல் மாதிரி. அதுவும் ஒரு கட்டத்துல சோர்வடைய வைக்கும்.
அப்போ மனமற்ற நிலைங்கிறது விடுதலை.
ஆமா, போதி தர்மர் பேரரசர் ஊக்கிட்ட சொன்ன கதை ஞாபகம் இருக்கா?
புண்ணியம்லாம் சொர்க்கத்துக்கு போடுற வியாபாரம். புத்தரு புனிதரும் இல்ல, ஆளும் இல்ல, அவர் வெறும் சூனியம்னு சொன்னாரே.
ஆமா ஆமா.
புனிதராக முயற்சி பண்றதும் அகங்காரம்தான். இந்த இருமையை விட்டுட்டா மிஞ்சுறது அமைதி. அத வார்த்தையால சொல்ல முடியாது.
சந்தோஷத்தையும் தாண்டின அமைதி. இது அடுத்த கேள்விக்கு கரெக்டா வருது. ஒருத்தர் கேக்குறார், நான் யோகா தியானம்லாம் பண்ணும்போது சில சமயம் பேரானந்தமா இருக்கு, எல்லாம் தெய்வீகமா தெரியுது.
சொல்லுங்க.
ஆனா கொஞ்ச நேரத்துல இல்ல சில நாள்ல மறுபடி பழையபடி சோர்வு, குழப்பம் வந்துடுது. ஏன் இந்த அனுபவம் நிக்க மாட்டேங்குது?
இது நிறைய பேரோட அனுபவம். இதுக்கு ஓஷோவோட பார்வை ரொம்ப நேரடியானது. நீங்க எதையாவது செஞ்சு ஒரு முயற்சி மூலமா, ஒரு டெக்னிக் மூலமா உண்டாக்குற எந்த அனுபவமும் நிரந்தரமா இருக்காதுங்கிறாரு.
ஓ, அப்போ யோகா தியானம்லாம்?
யோகா, தியானம், ஏன் எல்எஸ்டி மாதிரி போதைப்பொருள் அனுபவம் கூட எல்லாமே தற்காலிகம்தான், செயற்கையானது. அது நிஜத்தோட ஒரு சின்ன ஜலக், ஒரு கிளிம்ஸ் காட்டலாம், ஒரு மின்மினி மாதிரி. ஆனா அது சூரியன் ஆகாது.
அப்போ நிரந்தரமானது எப்படி வரும்?
அதை நாம உண்டாக்க முடியாது. அது தானா இயல்பா நிகழணும்.
எப்போ நிகழும்?
நீங்க எந்த டெக்னிக்கும் இல்லாம, எதையும் அடையணும்னு முயற்சி பண்ணாம, சும்மா சாதாரணமா உங்க வேலையை பார்த்துட்டு, ஜென் குருக்கள் சொல்ற மாதிரி மரம் வெட்டி தண்ணி தூக்கிட்டு, நீங்க தேடுறது உங்களுக்குள்ளதான் இருக்கு. நீங்க ஏற்கனவே அங்கதான் இருக்கீங்கன்னு ஒரு புரிதலோட எந்த பரபரப்பும் இல்லாம ரிலாக்ஸ்டா இருக்கும்போது அது நிகழும்.
ரொம்ப சிம்பிளா சொல்ற மாதிரி இருக்கு.
ஆனா அதுதான் கஷ்டம். அந்த உண்மையான அனுபவம் வரும்போது அதை அனுபவிக்க நீங்க, அதாவது உங்க ஈகோ, உங்க நான் இருக்காது.
இதுதான் ஒரே அடையாளம்.
பேரின்பம் இருக்கும், நான் இருக்க மாட்டேன்.
கரெக்ட்.
அது தானா வர்ற வரைக்கும் அவசரப்படாம பொறுமையா ஒரு செயலற்ற விழிப்புணர்வோட காத்திருக்கணும். யோகா, தியானம் உடம்புக்கும் மனசுக்கும் நல்லது, அது சுத்தப்படுத்தும். ஆனா ஞானத்தை உருவாக்காது. நீங்க தேடுறதை நிப்பாட்டும் போதுதான் அது கிடைக்கும்.
அப்போ முயற்சி பண்ணாம இருக்கணும். இது ஒரு பெரிய முரண்பாடா இருக்கே. சரி, நம்ம கடைசி கேள்விக்கு வருவோம். இது சமூகம் பத்தினது.
ம்.
பிரான்ஸ்ல சில கம்யூன்ஸ்ல, அதாவது கூட்டு வாழ்க்கை முறையில வாழ்ந்ததாகவும், ஆனா அதெல்லாம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, அங்க அன்பை விட வெறுப்பு பொறாம தான் அதிகமா இருந்துச்சுன்னு சொல்றாரு. ஏன் இந்த மாதிரி முயற்சிகள் தோல்வி அடையுது?
ஓஷோ மறுபடியும் நம்மள உள்ள பார்க்க சொல்றாரு. பிரச்சனை அந்த கம்யூன்லயோ வெளியில இருக்க அமைப்புலயோ இல்ல, பிரச்சனை தனி மனுஷங்க கிட்ட தான் இருக்கு.
நம்ம கிட்டயா?
ஆமா. நீங்க எங்க போனாலும் உங்க பிரச்சனைய, உங்க ஈகோ, கோபம், பொறாமை, பயம் எல்லாத்தையும் கூடவே மூட்டை கட்டி எடுத்துட்டு போறீங்க. அந்த கம்யூனிக்கு வர்ற மத்த நூறு பேரும் அப்படிதான் வர்றாங்க.
ஆமா, எல்லாரும் ஒரே மாதிரி குப்பையோட வராங்க.
அதனால ஆரம்பத்துல நல்லா இருந்தாலும் சீக்கிரமே பழைய பிரச்சனைகள் அங்கேயும் ஆரம்பிச்சிடுது. வெளியில மாத்துறது, அதாவது இடம் மாறுறது, சிஸ்டம் மாத்துறதெல்லாம் தற்காலிகம்தான். உண்மையான மாற்றம் உள்ளுக்குள்ள நடக்கணும்.
இதுக்கு அவர் ஏதாவது உதாரணம் சொல்றாரா?
ஆமா, அந்த சொர்க்கம் நரகம் ஓமைய சொல்றார். நரகத்துல பெரிய விருந்து, சூப்பரா சாப்பாடு. ஆனா எல்லார் கையும் முட்டியையும் மடக்க முடியாத மாதிரி கட்டி போட்டிருக்கிறாங்க.
அதனால சாப்பிட முடியல.
சாப்பிட முடியல. பசியில கத்துறாங்க, சண்டை போடுறாங்க.
சொர்க்கத்திலையும் அதே விருந்து, அதே கட்டு. ஆனா அங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க.
எப்படி?
அங்க ஒருத்தர் தனக்கு எதிர்த்த மாதிரி இருக்கிறவருக்கு ஊட்டி விடுறார். அவருக்கு இன்னொருத்தர் ஊட்டி விடுறார். தனக்கு சாப்பிட முடியலனாலும் அடுத்தவருக்கு ஊட்டி விட முடியுது.
ஆஹா, இது செம உவமை.
இதோட அர்த்தம் என்ன? உள்ளுக்குள்ள கருணை, அந்த போதிசத்துவ நிலை, அதாவது அடுத்தவன் கஷ்டத்தை தான் கஷ்டமா பார்க்கற தன்மை வந்துட்டா நீங்க எங்க இருந்தாலும் அது சொர்க்கம்தான். அந்த உள்நிலை இல்லைன்னா நீங்க சொர்க்கத்துக்கே போனாலும் அங்கேயும் ஒரு நரகத்தை உருவாக்கிடுவீங்க. மாற்றம் உள்ள இருந்து தான் வரணும்.
ரொம்ப அருமையான உவமையோட முடிக்கிறோம். அப்போ இன்னைக்கு நாம என்ன பார்த்தோம்னா, போதிசத்வ நிலைங்கிறது கற்பனை இல்ல, அது ஆற்றல், கருணையா மாறுற ஒரு உண்மை. அது ஒரு பாதுகாப்பு கவசம் கூட, இல்லையா?
ஆமா, பேரானந்தத்துல பைத்தியமாகாம தடுக்க.
அப்புறம் நிபந்தனை இல்லாத அக்கறை தான் உண்மையான அன்பு. நம்ம சித்தாந்தத்தை திணிக்க கூடாது. அசைவம் சாப்பிடுறது அழகியல் சம்பந்தப்பட்டது, ஆன்மீக கட்டாயம் இல்ல.
ம்.
சரணடைதல்னா அகந்தைய விடுறது, நம்ம உண்மை நிலைக்கு திரும்புறது.
நம்மள நாமளே அடையறது.
தீய மனம், புனித மனம் ரெண்டையும் தாண்டி சந்தோஷத்தையும் தாண்டின அமைதிதான் மனமற்ற நிலை. நாம முயற்சி செஞ்சு அடையிற அனுபவம் தற்காலிகம்தான். உண்மை நிலை தானா நிகழணும், அப்ப நான் இருக்காது.
கரெக்ட்.
கடைசியா கூட்டு வாழ்க்கை மாதிரி வெளியில மாத்துறதை விட தனி மனுஷனோட உள்மாற்றம் தான் முக்கியம். அதுதான் சொர்க்கம் நரகத்தை தீர்மானிக்குது.
ஆமா, இதுதான் சாரம்.
நிறைவா உங்களுக்காக ஒரு சிந்தனை. அந்த சொர்க்கம் நரகம் ஓமையில வர்ற மாதிரி உங்க முழங்கை மடங்க முடியலனாலும் உங்களால மத்தவங்களுக்கு ஊட்டி விட முடியுமா? இது வெறும் உதவி செய்யறது மட்டும் இல்ல, நம்ம ஈகோவை தாண்டி கருணையோட செயல்பட முடியுமாங்கிறது தான் கேள்வி. இந்த ஒரு சின்ன செயல் சொர்க்கத்துக்கும் நரகத்துக்கும் வித்தியாசம் காட்டுதுன்னு இந்த ஆதாரம் சொல்லுது. இது உங்க வாழ்க்கையில, உங்க உறவுகள்ல, உங்க செயல்கள்ல எங்க எதிரொலிக்குதுன்னு யோசிச்சு பாருங்க. மீண்டும் அடுத்த விரிவான அலசலில் சந்திப்போம்.
நன்றி.